வரலாறுக்கான போராட்டங்களும் நீருக்கான போர்களுமாக எதிர்கால வரலாற்றை கணித்துக் கொண்டிருக்கும் காலம் இது. ஆனாலும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களாக மண்ணை பிரித்து வேளாண்மையை கட்டி ஆண்ட நமது முன்னோர்களின் நீர் மேலாண்மை எண்ணி பார்த்தால் அவை வியக்க வைக்கிறது. அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு முன்பே பொறியியல் தொழில்நுட்பத்தின் சான்றுகளின் வரிசையில் நிலைத்து நிற்கிறது காளிங்கராயன் கால்வாய். வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கொங்கு நாட்டை செழிக்க செய்த காளிங்கராயன் அணைக்கட்டு மற்றும் காளிங்கராயனுடைய கால்வாயினுடைய வரலாறு பற்றி விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தமிழரின் நீர் மேலாண்மை வரலாற்றில் கொங்கு நாட்டை செழிக்க செய்தது காளிங்கராயன் கால்வாய். வளைந்து நெளிந்து செல்லும் அந்த கால்வாய் காலம் கடந்தும் வரலாற்றிலும் நிலைத்து நின்றுவிட்டது. கல்லணையின் தொடர்ச்சியாக கொங்கு நாட்டில் உருவாக்கப்பட்ட காளிங்கராயன் அணைக்கட்டும் காளிங்கராயன் கால்வாயும் சாமி விளைந்த நிலங்களை எல்லாம் சம்பா விளைகின்ற அளவுக்கு செழிக்க செய்தது. பாண்டிய நாடு, சேர நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு, நடுநாடு, கொங்கு நாடு என்று அன்றைய தமிழ் நிலம் ஐம்பெரும் நிலங்களாக ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. கொங்கு நாட்டில் மட்டும் இருபத்தி நாலு உள்நாடுகள் இருந்தன. பூந்துறை நாடு, தென்கரை நாடு, காங்கேய நாடு, பொங்கலூர் நாடு, ஆரை நாடு, வார்க்க நாடு, வையாபுரி நாடு, மணநாடு, தலையநாடு, தட்டைய நாடு, பூவானிய நாடு, அரைய நாடு, ஒடுவங்க நாடு, வடகரை நாடு, கிழங்கு நாடு, நல்லுருக்க நாடு, வாழவந்தி நாடு, அண்ட நாடு, வெங்கால நாடு, காவடிக்க நாடு, ஆனைமலை நாடு, ராசிபுர நாடு, காஞ்சி கோயில் நாடு, குறுப்பு நாடு ஆகிய இருபத்தி நாலு நாடுகளையும் குறுநில மன்னர்கள் ஆண்டு வந்தனர். மதுரையை ஆண்ட பாண்டிய வேந்தர் குலசேகர பாண்டியனின் மகன்களான சுந்தரபாண்டியனும் வீரபாண்டியனும் கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் தனித்தனியாக ஆட்சி புரிந்து வந்தனர். பாண்டிய மன்னர் வீரபாண்டியனின் ஆட்சிக்கு உட்பட்ட சோழ மண்டல பகுதியை நிர்வாகம் செய்தவர்தான் திரு காளிங்கராயன் அவர்கள். பாண்டியர்களின் படைத்தளபதியாக, முதன்மை அமைச்சராக, மன்னரின் நம்பிக்கைக்குரியவராக இருந்த காளிங்கராயன் கொங்கு பகுதியின் பூந்துறை நாட்டை நிர்வாகம் செய்தவர். பூந்துறை, வெள்ளோடை, நசியனூர், எழுமாத்தூர், பிடாரியூர், ஈங்கூர், பெருந்துறை, சாத்தம்பூர், காலமங்கலம், குழநிலை, கிளாம்பாடி, மொடக்குறிச்சி, அனுமன்பள்ளி, பழமங்கலம், குலவிளக்கு, காகம், அரச்சலூர், விளக்கேத்தி, எச்சம்பள்ளி, சத்தியமங்கலம், சேமூர், மங்கலம், வீரகநல்லூர், ஈரோடு, பேரோடு, சித்தோடு, திண்டல்புதூர், இலவமலை, திருவாச்சி, பனையம்பள்ளி, ஓடநிலை, முருங்கைத்தொழுவு ஆகிய முப்பத்தி ரெண்டு தலை கிராமங்கள் பூந்துறை நாட்டின் நிர்வாக கிராமங்களாக இருந்தன. பூந்துறை நாட்டுல வெள்ளோடு கனகபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல நிலக்கிழாராக இருந்தவர் தான் நஞ்சையன் அப்படிங்கிறவர். இந்த நஞ்சையனுக்கு வந்து மகனாக பிறந்தவர் தான் லிங்கையன். சதயவர்மன் வீரபாண்டியனுடைய ஆட்சியில அந்த பூந்துறை நாட்டையே வந்துட்டு நிர்வாகம் செய்யற அளவுக்கு வீரத்திலையும் சரி, தீரத்திலையும் சரி, மதி நுட்பத்திலையும் சரி சிறந்து விளங்கியவர் தான் இந்த லிங்கையன். இப்படி ஒரு சிறந்து விளங்கினதால பல பட்டங்கள் இவருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க.
எடுத்துக்காட்டுக்கு உத்திர அமைச்சர், உத்திரராயன், சுந்தரபாண்டிய காளிங்கராயன் உள்ளிட்ட பல்வேறு பெயர்களில் காளிங்கராயன் என்றே அழைக்கப்பட்டார். என்கிற பெயர் மருவி காளிங்கராயன் என்றானதாகவும், ஏரி குளங்களில் கலுங்கி என்பது நீரை தடுத்து வேளாண்மை செய்கின்ற ஒரு அமைப்பு. பூந்துறை நாட்டில் நீர் மேலாண்மை திட்டங்களை அதிக அளவில் செயல்படுத்தியதால் ராயன் காளிங்கராயனாக மாறியதாகவும் செவி வழி கதைகள் கூறுகின்றன. காளிங்கராயன் அணை கட்டிய, காளிங்கராயன் கால்வாய் வெட்டிய வரலாற்று குறிப்புகளாக பட்டயங்கள், செப்பேடுகள், கைப்பேடுகள் எனப்படும் வம்சாவழி திரட்டுகள், வெளிநாட்டவர் குறிப்புகள், செவி வழி கதைகள், கொங்கு மண்டல சாதகம், தல வரலாறுகள், பிரிட்டிஷ் அரசின் ஆவணங்கள் ஆகியன சான்றளிக்கின்றன. வேட்டை தொழில், சாமை, திணை, கம்பு, வரகு, அவரை, துவரை உள்ளிட்ட பயிர் தொழிலும் கால்நடை வளர்ப்பு போன்ற வேளாண் சார்ந்த தொழில்கள் பூந்துறை நாட்டில் செய்யப்பட்டு வந்தது. பாண்டிய நாட்டின் வரி வருவாயை பெருக்கி ஏரி, குளங்கள், கால்வாய்களை அமைத்து வந்த காளிங்கராயன் ஆற்றை மறித்து நீரை பெருக்கி வேளாண் நிலங்களுக்கு கொண்டு சென்றது வேளாண் பொறியியல் தொழில்நுட்பத்தின் சாதனை என்று வெளிநாட்டவர்களின் குறிப்புகளில் எழுதப்பட்டுள்ளன. மலைகளும் மலை சார்ந்த இடங்களும் மிகுந்திருந்த பூந்துறை நாட்டு பகுதியை நீரை பாய்ச்சி நெல்விளையும் மருது நிலமாக மாற்றுவதற்கு காளிங்கராயன் பல சவால்களை எதிர்கொண்டார். மனித உழைப்பும் நிதி ஆதாரமும் காலநிலை மாற்றங்களும் திடீரென்று பெருக்கெடுத்து வரும் காட்டாற்று வெள்ளமும் தடைகளை தாண்டி செல்ல காளிங்கராயன் மன உறுதி சான்றாக அமைந்தது. தாழ்வான பகுதியில் இருந்து மேட்டு நிலத்திற்கு நீரை கொண்டு சென்ற தொழில்நுட்பம் காளிங்கராயனின் பொறியியல் நுட்பத்தை எடுத்துக்காட்டியது. காவிரி பேராறு மட்டுமின்றி தட்சிண பிரியகை, பவானி என்று அழைக்கப்படும் வாணியாறு, காஞ்சி மலதி என்கிற நொய்யலாறு, அமராவதி மற்றும் மணிமுத்தாறு, செண்ப ஆறு, தொப்பையாறு உள்ளிட்ட பல்வேறு சிற்றாறுகள் ஓடி செழிக்க செய்த கொங்கு நாட்டு பகுதியில் பூந்துறை நாட்டில் நெல் விளைகின்ற நஞ்ச நிலங்கள் கிடையாது. இந்த பெரும் குறையை போக்கிட தீர ஆலோசித்த காளிங்கராயன் பவானி, நொய்யல், அமராவதி ஆறுகளை இணைக்கும் திட்டத்தை பாண்டிய மன்னனின் பார்வைக்கு எடுத்துச் சென்றான்.
முதல் கட்டமா பவானி நொய்யல் ஆறுகளை இணைக்கிற திட்டத்துக்கு அவருக்கு அனுமதி கிடைக்குது. அந்த தேதியில பார்த்தீங்கன்னா பவானி ஆறு ரொம்ப செழிப்பா ஓடிட்டு இருந்தது. நீலகிரி குந்தாமலை அப்படிங்கிற பகுதியில உருவாகி மேற்கு நோக்கி பாய்ந்து இன்றைய கேரளாவின் பாலக்காடு மாவட்டம் அட்டப்பட்டி பள்ளத்தாக்குல பாய்ந்து முக்கலி அப்படிங்கிற இடத்துல நூத்தி இருபது பாகை கிழக்கு நோக்கி திரும்பி நீலகிரி மாவட்ட பகுதிகளை கடந்து மேட்டுப்பாளையம், சிறுமுகை, கொத்தமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் வழியா காவிரி ஆற்றுல போய் அந்த பவானி ஆறு கலக்குது.
காவிரி ஆற்றின் துணையாறுகளின் ஒன்றான பவானி ஆற்றின் முந்தைய பெயர் வாணியாறு. காளிங்கராயன் அணை கட்டிய பட்டயத்தில் கனகபுரத்து நஞ்சையன் மகன் லிங்கையன் வாணி ஆற்றில் அணை கட்ட வேண்டும் என்று
குறிப்பிடப்பட்டுள்ளது. தாவரவியலில் யூனியமஸ் டெக்டோமஸ் என்று அறிவியல் பெயரிட்டு அழைக்கப்படும் வாணி மலர்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் பூத்து குலுங்கியதாகவும் வாணிமலர் சூழ்ந்த மலையில் ஊற்றெடுத்து வந்ததால் ஆற்றின் பெயர் வாணி ஆறு என்றும் சிறிய அளவில் ஓடிய ஆறு சிறுவாணி ஆறு என்றும் சங்க இலக்கியங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. பின்னாட்களில் ஆற்றங்கரை ஓரம் குடியேறிய கிராமங்கள் மக்களின் வாழ்வியலுக்கேற்ப ஆறுகளுக்கும் புதிய புதிய பெயர்களை சூட்டியதாலும் வாணி ஆற்றின் இன்றைய பெயராக பவானி ஆறு என்பதை நிலைத்துவிட்டது. பவானி ஆற்றுடன் இணைக்கப்பட்ட நொய்யல் ஆறு வெள்ளியங்கிரி மலையின் சிற்றோலைகளில் இணைந்து சமவெளிகள் பகுதியில் பாய்ந்து பேரூர், குனியமுத்தூர், வெள்ளலூர், இருகூர், சூலூர், திருப்பூர், ஒரத்துப்பாளையம் வழியாக நொய்யல் அருகே காவேரியில் கலக்கிறது. வெள்ளம் அதிகமான பவானி ஆற்றினை குறைந்த வெள்ளம் வருகின்ற நொய்யல் ஆற்றுடன் இணைக்கும் போது பூந்துறை நாட்டுக்குட்பட்ட பல்லாயிரக்கணக்கான புஞ்ச நிலங்கள் நெல் விளையும் நஞ்ச நிலங்களாக மாறும் என்பதை கணித்த காளிங்கராயன் பயிர் தொழிலை உயிர் தொழிலாக கொண்ட வேளாண் மக்களுடன் இணைந்து தடுப்பணை கட்டும் பணிகளை தொடங்கினார். காளிங்கராயன் அவர்கள் அணை கட்டுறதுக்காக சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி கோட்டை அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய மலையிலிருந்து பெரிய பெரிய கற்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அதை எப்படி வந்து கொண்டு வந்தார் பார்த்தீங்க அப்படின்னா, பூட்டிய வண்டிகளும் எருமை பூட்டிய வண்டிகளும் காவிரி ஆற்றங்கரை ஓரமாக கற்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கு. நவீன எந்திரங்கள் எதுவும் கிடையாது, எந்த விதமான தொழில்நுட்பமும் கிடையாது. கிட்டத்தட்ட எழுநூறு வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அந்த காலகட்டத்தில் விவசாயம் செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகளை மட்டுமே வச்சு கால்வாய் வெட்டுற பணியையும் அணை கட்டுமான பணியையும் தொடங்கியிருக்காங்க. ஆறு அடி ஆழமும் பதினாறு அடி அகலமும் கொண்டதாக கால்வாய் வெட்டப்பட்டது. மேட்டுப்பாங்கான நிலத்தை நோக்கி தண்ணீர் பாய்ந்து செல்ல வேண்டும் என்பதால் ஆழ அகலங்கள் மாறுபட்டது. பொதுவாகவே இயற்கையாக அமைந்த ஆறுகளும் கால்வாய்களும் நேர்கோட்டில் செல்லாது, வளைந்து நெளிந்து மேடு பள்ளங்களை கடந்துதான் செல்லும். காளிங்கராயன் கால்வாய் செயற்கையாக வெட்டப்பட்டாலும் கூட இயற்கையான கால்வாய் போன்றே வளைந்து நெளிந்து செல்லுகின்ற வகையில் அமைக்கப்பட்டது. அதனால்தான் கால்வாய் நீரும் பள்ளமான இடங்களில் தேங்கி நின்று மேட்டு நிலங்களை நோக்கி பாய்ந்து செல்ல முடிந்தது. அணை கட்டுவதற்கும் கால்வாய் வெட்டுவதற்கும் அப்பகுதி மக்கள் உடல் உழைப்பினை கொடுத்தனர். நிலக்கிராயர்களிடமிருந்து காளிங்கராயன் விநியோக வரி என்று தானியங்களும் பணமும் வரியாக வசூலித்தார். பூந்துறை நாட்டு மக்களுக்காக வெட்டப்பட்ட கால்வாய் மூலமாக அரிய நாட்டு மக்களும் பயன்பெறுகின்ற வகையில் கால்வாய் அமைந்தது. நீர் நிரம்பி வரும் அணையின் கலுங்கு பகுதியில் கற்கள் இணைக்கப்பட்டு அந்த இணைப்பு உறுதியாக இருக்க இரும்பு கம்பிகளை பொருத்தி ஈயத்தை காய்ச்சி ஊற்றி இணைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அணையிலிருந்து வெளியேறும் நீர் அணைத்தோப்பின் கிழக்கு பகுதியில் காவிரி ஆற்றில் கலந்து விடாமல் தடுத்திட நீளமான தடுப்பு சுவர் கட்டப்பட்டுள்ளது. இதனை முரியன் அணை என்று அழைக்கின்றனர். மழைக்காலங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வரும்போது அணைத்தோப்பின் கிழக்கு பகுதியில் பவானி ஆற்றில் வெள்ளம் வழிந்தோடும். அணையின் முதன்மை பகுதி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு அடி நீளமும் மத்திய பகுதி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு அடி, இறுதி பகுதி பதிமூணாயிரத்தி ஐநூறு அடி நீளமும் கொண்டதாக வாய்க்காலின் தலைமதகு அணையின் தென்கோடியில் உள்ளவாறு கட்டப்பட்டது. நீரை தேக்கவும் பெருவெள்ளத்தின் போது அணையை காக்கவும் பண்டைய வேளாண் பொறியியல் தொழில்நுட்பத்தோடு கட்டப்பட்டதுதான் காளிங்கராயன் தடுப்பணை.
கால்வாயில ஓடின நீர்னால அந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய தாவரங்கள், விலங்குகள், செடிகள், மரங்கள், கொடிகள் அப்படின்னு சொல்லி நீர்வாழ் உயிரினங்கள் அப்படின்னு ஏகப்பட்ட உயிரினங்கள் பயன்பெற்றிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு வாய்ந்த திரு காளிங்கராயன் அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அப்போதைய முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரு காளிங்கராயன் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைச்சு அவரை பெருமைப்படுத்துறாங்க. நூற்றாண்டில் சோழ நாட்டு மன்னர்களுக்கு உதவி செய்வதற்காக வந்த ஒய்சலர்கள் கொங்கு பகுதியின் ஆட்சி அமைப்பு நிர்வாகத்தினை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த போது பட்டக்காரர்கள், பாளையக்காரர்கள் எதிர்ப்பினால் காளிங்கராயன் குடும்பத்தினர் ஆனைமலை அடிவாரத்தில் உள்ள காவடிக்கா நாட்டிற்கு சென்று விட்டனர். இதுல மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் வெட்டிய கால்வாய் மூலமாகவும் தான் அமைத்த அணைக்கட்டு மூலமாகவும் நானும் என் குடும்பத்தாரும் எந்த விதமான பயனும் பெற மாட்டோம் அப்படின்னு சொன்ன காளிங்கராயன் அவர்கள் ஆனைமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய காவிரிக்கா அப்படின்ற பகுதிக்கு குடும்பத்தோட போயிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. பொள்ளாச்சி அருகே நீரூற்றுகள் நிறைந்த அந்த பகுதி ஊத்துக்குளி என்று அழைக்கப்படுகிறது. காளிங்கராயன் வம்சாவழியினர் ஊத்துக்குளி ஜமீன்தார்களாக அரண்மனையில் வாழ்ந்து வந்தனர். ஊத்துக்குளி ஜமீன் குடும்பத்தார்கள் வழிபட்டு வந்த அகத்தூர் அம்மன் கோவில் கல்வெட்டுகளில் காளிங்கராயன் கால்வாய் பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளன. நடிகர் சத்யராஜின் தாயார் நந்தம்மாள் ஊத்துக்குளி ஜமீன் குடும்பத்தின் வழிவந்த நடராஜ காளிங்கரின் மகளாவார். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தை மாதம் ஐந்தாம் நாள் காளிங்கராயன் கால்வாய் வெட்டி முடிக்கப்பட்டதால் தை மாதம் ஐந்தாம் நாளை பாசன பகுதியில் உள்ள வேளாண் மக்கள் பூக்கள் தூவியும் முளைப்பாரி எடுத்தும் காளிங்கராயன் கால்வாயை இன்றும் பெருமை செய்து வருகின்றனர். நடிகர் சிவகுமார், நடிகர் கார்த்தி உள்ளிட்டோர் இவ்விழாக்களில் பங்கேற்கின்றனர்.
காரைக்கால், கோணவாய்க்கால், பவானி வாய்க்கால், சின்ன வாய்க்கால், பழைய வாய்க்கால் எனும் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டு இன்றும் பயன்பாட்டில் இருக்கும் காளிங்கராயன் கால்வாய் பண்டைய தமிழரின் நீர் மேலாண்மைக்கு சான்றாக வேளாண் நிலங்களை வளப்படுத்தி பாய்ந்தோடி கொண்டிருக்கிறது. பிரம்மாண்டமான வரலாறு படைத்த நமது காளிங்கராயன் அவர்களுடைய அணைக்கட்டும் கால்வாய் திட்டத்தையும் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சு சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் மட்டும் பார்த்தா போதாது, இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்களுக்கு பகிர்ந்து இந்த அருமையான வரலாறு அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கோயம்புத்தூர் சம்பந்தப்பட்ட, கோயம்புத்தூர் சுற்றுப்புற சம்பந்தப்பட்ட வரலாறுகள் தொடர்பான வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ராஜா சசி மற்றும் பலர்.